அக்னீஸ்வரன் பதில் சொல்வாரு. செந்தில் சொல்லி.
ரெண்டு மூணு விஷயம் தான் ரொம்ப விரைவாக.
ம்
இப்போ வந்து இந்த கூட்டணியை பற்றி பேசின பொழுது ஒரு ஷானவாஸ் சொல்ல ஒரு அழகான கருத்தை சொன்னார். எவ்வளோ முரண்கள் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த பகுபாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்.
ம்
அது அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியை சிக்கலை கொடுத்ததுனாரு. நீங்கள் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ பெரிய நெருக்கடி, இந்த கூட்டணி எப்படி இருக்குது பாருங்க.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏக்கள் பகுபாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஆதரிக்கிறார்கள்.
ம் சரி,
தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்தது, அரசு கொண்டு வந்த. நாடாளுமன்றத்தில் அதை எதிர்த்து வாக்களிக்க வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்கிறார். That means நடுநிலை வைக்கிறார்.
இல்ல ஆப்சென்ட் ஆப்சென்ட்.
அது ஒரு மறைமுக ஆதரவு, ஆப்சென்ட், அது மறைமுக ஆதரவு தானே. நீங்க எதிர்த்து வாக்களிக்கணும்ல. இப்போ உங்க எம்எல்ஏக்கள் இங்க எதிர்த்து வாக்களிக்கிறாங்க, நீங்க அங்க எதிர்த்து வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் இல்ல இங்க பாமக பிரதிநிதி இல்ல, இருந்தாலும் அது ஆப்சென்ட் அப்படிங்கிறது நம்ம எதிர்ப்பு அப்படின்னு நீங்க
இல்ல இல்ல சார், நான் இல்ல சார், நான் அவங்களுடைய இல்ல சார், நான்
திமுக இதுக்கு முன்னாடி வெளில வந்ததே கிடையாதா?
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்
சார் இல்ல, நான் ரொம்ப இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் ரெண்டு
வாக்களிக்காம வெளில வந்ததே கிடையாதா?
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
விஷயம் சார்.
ம்
எதுலங்கிறத கரெக்டாக சொல்லணும். எதில் வாக்களிக்காம வந்தாங்க, வந்ததே இல்லையானு பொத்தாம்பதுவா பேசக்கூடாது. ஒன்று இல்ல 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 சார், இல்ல இல்ல இல்ல
நான் உங்களை கேட்கிறேன், நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, நாடு முடிக்கட்டும்.
முடிக்கட்டும் திரு ரவி, முடிக்கட்டும்.
இல்ல நான் எஸ் நான் சொல்றேன் சார். ஆமா சார், சிஏஏ சட்டம் வருகின்ற பொழுது அதிமுக ஆதரித்து வாக்களித்தது.
ம்
சார், நான் வெளில வந்ததை பத்தி
இல்ல திரு ரவி, அப்படி வாதத்தை த்ரோ பண்ண முடியாது ரவி, பேசலாம் இருங்க, அவர் பேசி முடிக்கிட்டே இருங்க.
நான் ஆமா சார், நான் நீங்க வார்த்தை வார்த்தை பேசுறீங்க, நான் பேச முடியும். நான் என்ன சொல்றேன்னா, திமுகவினுடைய கொள்கைகள் ஒன்று இருக்குல்ல, அந்த கொள்கை சார்ந்த பிரச்சனைகளில் எதிலும் திமுக அப்படி வெளிநடப்பு செஞ்சதில்லை.
ஆ ம் சரி, ம்
அவங்க எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆதரிக்கணும்னு முடிவு செஞ்சதில் ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்
ரைட், இது ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. மாநிலத்தில் ஒரு முடிவு, ஒன்றியத்தில் ஒரு முடிவுன்னு எடுத்ததில்லை. இதே பிரச்சனை அதிமுகவுக்கு வந்துச்சு. நீங்க முத்தலாக் தடை சட்டம் வந்தபோது மக்களவையில் ஓபி ரவீந்திரநாத் ஆதரித்து வானலாவ புகழ்கிறார், இஸ்லாமிய பெண்களின் பாதுகாவலர் மோடி அப்படின்னாரு.
சரி,
மாநிலங்களவையில் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம அதிமுக எம்பிக்கள் குழம்பி போயிருந்தாங்க. நீங்க ஒரு கட்சியை எவ்வளவு பெரிய இயக்கத்தை கொண்டு போய் எங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற சிக்கல் இருக்குல்ல. இதை திருப்பி திருப்பி சொல்றேன். இவங்களுக்கு வந்து இவர்கள் ஏன் பதட்டம் அடைகிறார்கள் இந்த கூட்டணியை பார்த்து?
ம்
சார், இந்த கூட்டணியை பார்த்து எந்த பதட்டமும் இல்லை.
ம்
நியாயமா ஒரு அச்சம் இருக்குதா? ஆமா சார், அச்சம் இருக்கு சார். என்ன அச்சம் நான் சொல்றேன். எனக்கு ஒரு பத்திரிகையாளர் ஒரு அச்சம் இருக்கு.
சரி,
என்ன அச்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை கூட்டணி அமைச்சரவை அமைந்து இங்க அப்படி ஒரு சூழல் வந்துடுச்சுன்னா அதிமுக என்ன ஆகுங்கிறத நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய முனைவர் இவர் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் சொன்னார்.
ம்
என்ன சொன்னார்?
ம்
நீங்க மாநில செயலாளர் சொன்னார். என்ன சொன்னாரு? நீங்க வந்து நாங்க ஒரு கட்சியோட கூட்டணி வைப்போம், கூட்டணி வைத்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியை என்ன செய்யணும், அதுக்கப்புறம் நாங்க தான் அப்பர் ஹோல்டு எடுப்போம், நாங்க அந்த மாநிலத்தில் மேஜர் பார்ட்டி ஆயிடுவோம் சொன்ன பேட்டி அப்படியே இருக்குது சார்.
சரி, ம் ம் ம்
அப்ப அந்த அச்சம் இருக்குது. சரி, அதனால உங்களுக்கு என்ன அச்சம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மணிப்பூர்ல சொந்த கட்சியினுடைய ஆட்சியை கலைத்திருக்கிறது பாஜக.
ம் ம் மற்ற மாநிலங்கள் வேற, தமிழ்நாடு வேற.
இது இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் நடக்காது சார். குடியரசுத் தலைவர் ஆட்சி எஸ்
தமிழ்நாடு மண் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காது, அதுக்கு சாத்தியமே இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க.
இடம் கொடுக்க கூடாது, இல்ல இடம் கொடுத்துட கூடாதுங்கிறதா தான் அந்த பதட்டமும் ஃபைட்டும். எஸ், அதுக்கு அதிமுக இடம் கொடுத்துட கூடாது. நான் இப்பவும் சொல்றேன், அதிமுக நான் எந்த மதவாத சாயத்தையும் பூச விரும்பல.
ம்
ஆனால் அதிமுக செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவிற்கு பிறகு அதிமுகவை இங்க அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளி விடுவார்கள் அச்சமும் பதட்டமும் இருக்கு.
ம் சார், நீங்க குறிப்பிடுற மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் என் வாழ்நாளிலேயே நான் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
டபுள் இன்ஜின் சர்க்கார் மகாராஷ்டிரா. ஒரு நிமிஷம் சார், சார் அந்த கருத்துல இல்ல இல்ல சார், அந்த கருத்தை நம்ம பேசணும்னா அவங்க ரெண்டு பேர் சொன்னதுதான்.
மறுபடியும் அவங்க பாஜகவோட கூட்டணி வைக்கலையா?
நீங்க இந்த பக்கம் இருக்கிற அணிகள் என்னெல்லாம் பேசினு அவங்க சொல்லுவாங்க, அது நேரம் கிடக்கும்.
ம்
அரசியல்வாதிகள் எல்லா கட்சியிலையும் அப்படி மாத்தி மாத்தி பேசியிருப்பாங்க அல்லது கூட்டணி வச்சிருப்பாங்க. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா என்னுடைய பிரதான கேள்வி, நீங்க மகாராஷ்டிரா பற்றி எரிகிறது, அவுரங்கசீப்பினுடைய சமாதியை தோண்டி எடுக்கணுங்கிறாங்க.
சரி, ம் ம்
இன்னைக்கா
மணிப்பூர் பற்றி எரிகிறது சார்.
ம்
இன்னைக்குன்னா இன்னைக்கா சார்? நேத்து முந்தா நாள் எரியல
அது முடிஞ்சு எல்லாம் சமாதானம் ஆயிடுச்சு.
சரி, முடிக்கட்டும்.
முடிக்கட்டும்.
பத்தியே எரியலையா சார்?
ம்
ரைட். பிரச்சனை நடந்துச்சா இல்லையா?
ம்
எத்தனை பேர் அங்க பாதிக்கப்பட்டார்கள்? எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள்?
சரி, ஓகே,
எவ்வளவு கலவரம்? வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? அப்கோர்ஸ் அங்க வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் இல்ல. ஆயினும் மமதா பானர்ஜி அரசுக்கு எதிராக எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ம்
இந்த சிக்கல் வந்துருமோன்னு தான் நாங்க திருப்பி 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 நான் அந்த ஒண்ணு நான் திருப்பி நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா திருப்பி சொல்றேன்.
சரி, ஓகே, ம் ம்
அமித்ஷா சொன்னது தப்பா புரிஞ்சுட்டாங்க. அமித்ஷா அப்படி சொல்லவில்லைன்னு ஒரு சொன்னார்.
சரி,
அமித்ஷா சொன்னதை ஒருத்தர் மொழிபெயர்த்தார்.
ம்
கரெக்டா 19 செகண்ட் இருக்கு. நீங்க அனுமதிச்சீங்கன்னா நான் ப்ளே பண்றேன்.
இல்ல இல்ல இல்ல, தேவையே இல்ல.
சரி, நான் வரேன். ஒரு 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 சுற்று போயிட்டு நான் வரேன்.
ஏன் பதறாரு?
அரசுக்கும்
நான் வரேன்.
ஏன் பதறாரு? இல்ல சார்,
சரி,
ஆட்சிக்கும் வித்தியாசம்
சார் ஒரு நிமிஷம். இல்ல
ஓகே, பேசுவோம் பேசுவோம்.
தெரிஞ்சா உங்களுக்கு அந்த மொழிபெயர்ப்பே
பாலவேல் ப்ளீஸ். இல்ல இல்ல நீங்க அனுமதிங்க.
இல்ல பேசுவோம்.
தேவையில்லை.
இல்ல பாலவேல், ஏன் இல்ல ஒரு நிமிஷம்.
அரசு வேற, ஆட்சி வேற.
இல்ல ரவி பேசுவோம், எல்லாரும் பேசணும், பேசுவோம்.
இல்ல பாலவேல், அது இல்ல அது யார் சொன்னாங்க?
அரசு வேற, ஆட்சி வேற.
ஓகே, அதுல
ஏன்
ரெண்டு விஷயம் இல்ல,
இல்ல
குழப்பறீங்க?
19 செகண்ட் தான்.
கூட்டணி, இல்ல கூட்டணி
நான் தான் தமிழ் கத்துக் கொடுத்துட்டேனே.
19 சார். இல்ல சார், இல்ல தமிழ் இவர் யாருக்கும் கத்துக் கொடுக்க
அரசு அப்படின்னு சொன்னத
இல்ல
வேணாம் சார். இல்ல
சரி,
அமித்ஷா சார், அமித்ஷா பேசுனத
ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன் பாலவேல், ஒரு நிமிஷம் please allow me,
ஒவ்வொருத்தரா பேசுவோம், ஒவ்வொருத்தரா
எடப்பாடியார்
please allow me
பேசுவோம்.
மறுத்துட்டாரு.
Balavel, please allow me.
எடப்பாடியார் மறுத்துட்டாரு.
இல்ல திரு செந்தில், இல்ல
முதல்ல இது இல்ல ஒரு நிமிஷம்.
எடப்பாடியார் தலைமையில தான்
அது என்ன
முதல்ல ஒரே ஒரு இல்ல
ஆட்சி.
பேசுனாங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு
இல்ல இல்ல மறுக்கிறாங்கல்ல, அதை கேட்டா தெரியும்.
சரி, ஓகே, ம்
நிமிஷம் பாலவேல், இந்த ஒரு வார்த்தை. முதல்ல நான் வன்மை அந்த ஆணவ போக்குது. எங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? என்ன நீங்க என்ன பெரிய ஸ்காலரு?
ஏங்க, தவறு வந்தா சொல்லி கொடுக்கிறது ஒரு தவறு.
இல்ல இல்ல என்ன
தவறு
பேசுவோம்.
என்ன என்ன நீங்க முதல்ல சார், இந்த
சக மாணவர்கள் சொல்லி கொடுக்கலாம்ல.
தவற திருத்துறது வேற, சொல்லி கொடுக்கறது வேற.
சார் சார் நீங்க எல்லாரும்
இல்ல சொல்லி கொடுக்கறது வேற.
அரசுக்கும் ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
சார் நீங்க ஒரு நிமிஷம் சார், சார் ரெண்டு விஷயம் சார்.
தெரியாதுன்னா தான் சொல்லி கொடுக்கறது, தெரிஞ்சு நிகழ்கிற தவறை சரி செய்யறதுங்கிறது வேற.
Who are you? எனக்கு புரிய
அரசுக்கும் ஆட்சிக்கும்
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, பேசுவோம்.
சார், சார் ஒரு நிமிஷம்.
வித்தியாசம் இருக்கா இல்லையா?
செந்தில் சுருக்கமாக ப்ளே பண்ணுங்க, பேசு.
அரசுக்கும் ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ரெண்டாவது பத்திரிகையாளர்களுக்கு கண்ணியம் இல்லைன்னாரு, அதையும் நான் கண்டிக்கிறேன்.
ம் ம்
இதுக்கு பதில் சொல்லிட்டு அவரு
हम साथ में सरकार बनाएंगे, हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
ஆட்சி ஆட்சி ஆட்சி, அரசு ஆட்சி ஆட்சி ஆட்சி, அரசு.
கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சினா என்ன சார்? சார் கூட்டணி ஆட்சினா என்ன சார்?
புதுசா
இப்ப மாத்திட்டாரு பாருங்க சார்.
கழக அரசு தானே சார் ஆட்சி பண்ணுது.
முதல்ல சொன்னது அரசுனாரு
புதுசா சொல்லாதீங்க, அவர் தான்
என்னங்க
சார். என்ன சார்?
சொல்லிட்டார்ல, சொல்லிட்டார்ல, பேசுவோம் பேசுவோம்.
பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
திரு செந்தில், நான் வரேன்.
அரசு அரசு அரசு, ஆட்சி ஆட்சி ஆட்சி.
சார் பாஜக அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம் சரி,
இன் லெட்டர்ஸ்
ஸ்ரீகாந்துக்கு தமிழ் கத்துக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லியில திரு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு முடிஞ்ச சில நிமிடங்கள்ல திரு அமித்ஷா அவர்கள் ஒரு எக்ஸ்தல பதிவு போட்டாங்க.
அவரு தெள்ள தெளிவா தமிழ் வழி வந்தவர். எதுக்கு
2026 NDA கூட்டணி அரசு தான் அமைய போகிறது அப்படின்னு ஒரு பதிவு போட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
போட்டார்ல? எதனால போட்டாரு?
அதுக்கு என்ன அர்த்தம்?
அன்னைக்கு
என்ன அர்த்தம்?
ஆட்சி தான் சார்.
சரி,
பாராளுமன்றத்துல மதியம் பேசினாரு.
என்ன சார்?
ஓகே, பேசுவோம்.
அன்னைக்கு பாராளுமன்றத்துல மதியம் பேசினதை
என்டிஏக்கு வந்துட்டா அது என்டிஏ ஆட்சி தான் சார்.
சரி, ஓகே, பேசுவோம்.
போட்டாரு.
நான் ஒரே ஒரு வார்த்தை ஃபைனல் ஃபைனல் சார்,
இவங்க சொல்ற மாதிரி 4 கார்
சரி, இல்ல
ஃபைனல்
மாறினதுக்கு போடல,
கூட்டணி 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 ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு அதிகமா பேசினது விசிக.
சார், ஒரே ஒரு வார்த்தை சார். நீங்க சார், சார் எனக்கு இந்த ஒரு வார்த்தை
நான்
அது வேற
இல்ல
விசிக கிட்டே கேட்கிறேன்.
விஷயம், அது வேற விஷயம்.
ப்ளீஸ், இந்த ஒரு வார்த்தை.
ஓகே, பேசுவோம்.
அதுக்கப்புறம் இல்ல நீங்க அதுக்கப்புறம் எனக்கு நேரம் கூட தர வேண்டாம். இந்த ஒரே
சரி, ஷானவாஸ் கேட்டுருவோம், பேசுவோம்.
அதிகார பகிர்வு வேணும்
ஒரு வார்த்தை நீங்க அதுக்கப்புறம் இல்ல எனக்கு நேரம் தரலைனாலும் பரவாயில்ல.
இல்ல ஷானவாஸ் கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை, அது இதுதான் உண்மை என்றால், இந்த ஒரு வார்த்தை ஷானவாஸ், அதுதான் உண்மை என்றால் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லிக்கணும்?
ஷானவாஸ். ம் ம்
அதே கருத்தை தானே சொல்லிக்கணும்.
ம்
அமித்ஷா சொன்னதை ஊடகங்கள் தவறா புரிஞ்சுக்கணும்.
சொல்ல மாட்டாங்க.
ஏன் சொல்லல?
சரி,
தேசிய கட்சியில மேலதான்
சரி சார்,
ஓகே, பேசுவோம்.
முடிவெடுக்கும்னு சொல்லுவாங்க.
திரு ஷானவாஸ்.
இனி வருங்கால
ஓகே, அதிமுக.